Rita Recipes சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி Rita Recipes சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நம்ம வந்துட்டு சீயக்காய் பவுடரும் நலங்கு மாவும் நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம், நம்மளோட ஓன் ப்ராடக்ட்டு. குவாலிட்டி ப்ராடக்ட்ஸுன்ற நேமில் நம்மளோட நலங்கு மாவு, ஹோம்மேட் நலங்கு மாவு குளியல் பொடி இருக்கு இல்லைங்களா, அதை ரெடி பண்ணிகிட்ருக்கோங்க. நம்ம வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதில் வந்துட்டு பியூர்லி ஆர்கானிக் தாங்க. பதினோரு மூலிகை பொருட்கள் நம்ம இதில் ஆட் பண்ணுறோம். ஸோ சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் கிடையாது. தாராளமாக எல்லா ஏஜ் ஆளுங்களும் யூஸ் பண்ணலாம். இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான ஒரு ஸ்வீட் பார்க்க போகிறோம். இங்கே என்ன ஸ்வீட்டுன்னு பார்த்தீங்கன்னா ரசகுல்லா தான். ரசகுல்லா எத்தனை பேருக்கு பிடிக்குன்றதை கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு ரசகுல்லா செய்யறதுக்கு நல்லா திக்கான பால் இருக்கு இல்லைங்களா, அதை வந்துட்டு ஒரு ஒரு லிட்டர் பால் வாங்கி தண்ணி எதுவும் ஊற்றாமல் அப்படியே வந்துட்டு காய்ச்சி வச்சுக்கோங்க. நல்லா பால் வந்து காஞ்ச பிறகு ரெண்டு டீஸ்பூன் வினிகர் சேர்த்துக்கோங்க. ஒரு கப்பில் சேர்த்துட்டு ரெண்டு டீஸ்பூன் தண்ணி, நார்மல் தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு அந்த பால்லையே வந்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பால் நல்லா கொதிச்சிடுச்சு. ஸோ இந்த டைமில் வந்துட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம், அந்த வினிகரை ஆட் பண்ண போகிறோம். இந்த வினிகரை ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. அப்போ என்ன ஆகும்னா பால் வந்து திரிஞ்சு போயிடும். ஸோ அந்த பால் திரிஞ்சது தான் நம்மளுக்கு வேணும். இப்போ நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி திரிஞ்சிருக்கும் பால். ஸோ இப்போ இந்த வந்துட்டு நம்ம அந்த தண்ணியை மட்டும் வடிகட்டிட்டு அந்த திரிஞ்சதை வந்துட்டு நம்ம தனியாக எடுத்து வச்சுருக்க போகிறோம். ஸோ இப்போ நம்ம வந்துட்டு ஒரு துணி வச்சு, நல்லா ஒரு காட்டன் துணி வச்சுக்கோங்க. அந்த துணி வச்சுட்டு அந்த தண்ணியெல்லாம் வடிகட்டிடுங்க. கூடவே அந்த பால் வந்து திரிஞ்சது இல்லைங்களா, அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா வந்துட்டு துணியில் அந்த கட்டிட்டு அந்த மீதி இருக்கிற தண்ணியெல்லாம் வெளியேற்றிடுங்க. ஸோ அதுக்கு முன்னாடி வந்துட்டு நம்ம வினிகர் ஆட் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, ஸோ அந்த ஸ்மெல் இருக்கிறதுனால கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு அந்த பன்னீரை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வந்து மீதி இருக்கிற தண்ணியை வந்து எக்ஸஸான வாட்டரை வெளியே எடுத்துடலாம். இப்போ இதை நல்லா டைட்டாக திருப்பி வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு வெயிட்டு வச்சு விட்டுருங்க. வெயிட்டு வச்சுட்டா மீதி இருக்க தண்ணியெல்லாம் எல்லாமே வடிஞ்சு வந்துடும். ஒரு முக்கால் ஆஃப் அன் ஹவர்லேருந்து முக்கால் ஹவர் விட்டு விட்டுருங்க. அப்புறமா நம்ம எடுத்துக்கலாம். இப்போது ஒரு கடாய் வச்சுட்டு அதில் வந்துட்டு நான் ஒரு கப்பு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு கப்பு சர்க்கரைக்கு மூணு கப்பு நார்மல் தண்ணி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் வந்துட்டு ரசகுல்லா அந்த தண்ணியில் நல்லா ஊற ஆரம்பிக்குங்க. இல்லைன்னா தண்ணி ஃபுல்லாக சக் பண்ணிடும், உறிஞ்சிரும். சரிங்களா? அதனால் ஒரு கப்பு சர்க்கரைக்கு மூணு கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு தண்ணி நல்லா கொதிக்கட்டும். அந்த சர்க்கரை கரைஞ்சி தண்ணி நல்லா கொதிக்கணும். சரிங்களா? ஸோ இப்போ வந்துட்டு பன்னீர் வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதுதாங்க பன்னீர். நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம் ஹோம்மேட் பன்னீர் எப்படி செய்கிறதுன்னு. ஸோ இந்த ஸ்டேஜ் தான் பன்னீரோட ஸ்டேஜ். இப்போ இதை நல்லா உதிரியாக்கிட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட கை உள்ளங்கை இருக்கு இல்லைங்களா, அந்த கை உள்ளங்கை வச்சு நல்லா அழுத்தி பிசைஞ்சு விட போகிறோங்க. ஸோ இப்போ ஃபஸ்ட்டு இதை நல்லா தூள் பண்ணிவிட்டு உள்ளங்கையை வச்சு நம்ம வந்து அழுத்தி பிசைய போகிறோம். நம்ம சப்பாத்திக்கு மாவு பிசைகிற மாதிரி இந்த பன்னீரை நல்லா பிசைய போகிறோம். ஏன் அப்படி பிசையணுன்னா அப்போ தான் நல்ல ஒரு சாஃப்டன் கொடுக்கும். ரசகுல்லா வந்துட்டு நல்லா சாஃப்டாக இருக்குங்க, அதுக்காக தான். ஸோ இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா பிசைஞ்சு விடுங்க. அது நல்லா சாஃப்டாக ஆகிடும். எல்லா பன்னீரையும் ஒன்றா சேர்த்துட்டு இந்த மாதிரி ரவுண்டாக பிடிச்சி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்ட்டு. ஸோ இப்போ வந்துட்டு குட்டி குட்டியாக பால்ஸ் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு லிட்டர் பாலுக்கு நம்மளுக்கு வந்துட்டு ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு ரசகுல்லா கிடைக்கும். சரிங்களா? இப்போ பாருங்கள், பாலை வந்துட்டு நல்லா குட்டி குட்டியாக எடுத்துகிட்டு அதை நல்லா வந்துட்டு பால் ஆக்கிக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் கூட கிராக் இருக்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரி நல்லா பால் ஆக்கிக்கோங்க. அந்த மாதிரி இருக்கிற அந்த மா பன்னீரில் எல்லாத்தையும் நம்ம பால்ஸாக ரெடி பண்ணி ஓரமாக வச்சிடலாம். ஸோ மொத்தமாக பன்னெண்டுலேருந்து பத்துலேருந்து பன்னெண்டு ரசகுல்லா பால்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதை ஓரமாக வச்சுட்டு நம்மளோட சக்கரை தண்ணி என்ன ஆச்சுன்னு பார்க்கலாம். இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு தலை தலைன்னு கொதிக்கணும். ஸோ இப்போ வந்துட்டு நம்ம ஒரு ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூன் சுடு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஏன் அப்படி ஆட் பண்ணுறோம் அப்படின்னா அப்போ தான் இறுகி போகாமல் இருக்கும் சக்கரை தண்ணி, அதனால தான். இப்போ வந்துட்டு நம்ம வந்து அந்த பன்னீர் பால்ஸ் ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒன்று ஒன்றா போட்டு விடுங்க. இப்போ எல்லா பால்ஸையும் சுகர் சிரப்பில் ஆட் பண்ணிட்டோன்னே ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு ரெண்டுலேருந்து நாலு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கிட்டோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு விட்டுருங்க. ஸோ இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்குது. இந்த மாதிரி கொதிச்சிருக்கணும். இந்த மாதிரி கொதிக்கும் போது என்ன ஆகும்னா நம்ம போட்ட சைஸை விட கொஞ்சம் பெருசாகிடுங்க ரசகுல்லா பால்ஸு. ஸோ அவ்வளோதாங்க, எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. ஒரு தட்டு போட்டு மூடி அது கூல் ஆகட்டும், அது வரைக்கும் விட்டுருங்க. இப்போ ஒரு ஒன் ஹவர் விட்டு பார்த்தீங்கன்னா அது பாருங்கள், இந்த மாதிரி வந்துட்டு நல்லா எக்ஸ்பேண்ட் ஆகிருக்கும் அந்த பால். அதே மாதிரி அந்த சுகர் சிரப்பெல்லாம் அது உள்ளே நல்லா இழுத்துருக்கும். ஸோ அவ்வளோதாங்க, செம்ம டேஸ்ட்டான ரசகுல்லா வந்துட்டு ரெடி ஆகிடுச்சு. இது வந்து ஒரு பெங்காலி ஸ்வீட்டு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்மளுக்கு இன்னொரு சேனலும் இருக்குது. அது வந்துட்டு ஃபுல்லாக கார்டனிங் சம்மந்தப்பட்ட சேனல். அந்த சேனலோட பேர் வந்துட்டு குவாலிட்டி நர்சரி கார்டன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு தந்திருக்கேன், அதையும் வாட்ச் பண்ணுங்கள். Rita Receipes சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்து நல்லா இருந்துச்சுன்னா ஒரு சின்ன கமெண்ட் கொடுங்க.